யாரு மித்து? அன்னைக்கு ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கல. ஒரு நிமிடம் எப்போ மறுபடியும் வருவீங்க? மறுபடியும் நாளைக்கு டென் டு லெவன்ங்க Mariappan. Ten to eleven live போடுவேன். ஆமா, ஜேம் ஜேம்ஸ் லதா கரெக்ட் நீங்க சொன்னது. கேக்குதா பாடுறது? போச்சு போ. புவனா யாரா? புவனாக்கு ஹாய் சொல்ல சொன்னீங்களா? புவனாக்கு ஹாய் சொன்னேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது. புவனா ஹாய். ஹாய் புவனா. இங்க யாரும் புவனான்னு வரலையே, யாருக்கும் ஹாய் சொன்னீங்கன்னு நினைச்சேன். புவனா ஹாய். புவனா ஹாய் சொல்லு. புவனா ஹாய். புவனா அக்கா ஹாய் சொல்லு. புவனா அக்கா ஹாய்.
சொல்லுமா.
ஆ நான் கூட போயிருக்கேன் மித்தமா, வந்திருக்கியா நீ?
யார் போனா? யாரு யார் போனா?
ஓகே சரி ஓகே மாரியப்பன்.
போனா யாரு?
டஸ்கி பாய்.
யார் போனா?
போண்டா
போனா
அப்படியே பேசலாம்.
யார் போனா? போனா யாரு?
ஆமா
யாரு? யாருமா? யாரு சொல்லு. அம்மாவா? சொல்லு சொல்லு.
அது சொன்னாலே சொல்ல மாட்டா. பூவரசன் வாங்க வணக்கம். Hello super. ம் அது எல்லாமே பாடுமா குட்டி பாப்பால. டஸ்கி பாய் ஹாய்ங்க. S P creation okay tata bye. ம் பாத்து. ம்
பார்க்கலாமா?
தெரியுது, ஏதோ பாக்கல தெரியுது பெரும் கை. இங்க உட்காரு. குழந்தைய காட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க லைவ்ல, அதுக்குதான். சரிங்க டஸ்கி பாய்.
கையெத்துங்க, கையெத்துக்கோங்கம்மா, கையெத்தி நான் உட்காருங்க.
அதிகமா மழை பெஞ்சாலும் என்னையத்தான் திட்டுறாங்க.
பெட்டி யாரு? அது யாரு?
ஆமா ஆமா அசோக், கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
மனோத்தம்
பார்த்தேன், நானும் தான் பார்த்தேன். ஏய் என்ன நீ பண்ணிட்டு இருக்க?
யாரு? யாரு? மர கீழே யாரு? மர கீழே யாரு? ஹக்கலா யாரு?
என் பாப்பா தாங்க ஜேம்ஸ் லதா. இனி எல்லாம் மாறும். ம் மாறும் மாறும். புரியுது புரியுது என்ன சொல்றீங்கன்னு.
ஹட்டா ஹட்டா ஹட்டா
வா ஸ்ருதி போலாம். வா ஸ்ருதி போலான்னு வேற யார் கைய பிடிச்சி கூட்டு போயிட்டாரு சென்னா.
ஹட்டா யாரு? யாரா? ஹட்டா ஹட்டாவ் ஹட்டாவ் ஹட்டாவ்
சரிங்க டஸ்கி பாய், thank you. சரி ஓகே லைவ் முடிச்சுக்கலாம் நம்ம. My dad will put trip அக்கா.
போலாமா?
That time first temple is Priyanka Pratyangira Amman temple.
stop stop. உள்ள போலாமா?
Okay okay. நானும் ஒரு தடவை தான் போயிருக்கேன், ரொம்ப வருஷம் ஆகுது போய்.
உள்ள போலாமா? உள்ள போய் அக்கடா அக்கடா.
இங்க இருந்து பஸ் புடிச்சு போகணுமா, அதனால அதிகமா போக முடியல. அதுக்குள்ளயா? அதுக்குள்ளயாவா? நான் லைவ் வந்து ஒன் ஹவர் ஆயிடுச்சுங்க. பாய் பாய். பாப்பா நேமா தேஜஸ்ரீங்க.
எத்தனை கண்டிஷன் போட்டாங்க யூடியூப்ல. பாப்பா காட்டக்கூடாது சொன்னாங்க, குழந்தையெல்லாம் காட்டக்கூடாது அப்படி சொன்னாங்க. சபரி ஹாய். அக்கா I will tell you அக்கா, you have come to அக்கா. ஓகேம்மா, வரேன்டாம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் இருங்க. என்ன டஸ்கி பாய், ஒன் ஹவர் ஆயிடுச்சுங்க, ஒன் ஹவர் தாண்டியே போயிடுச்சு. என்ன பாட்டு பாடணும் பாருங்க. அந்த கானா சாங்கு மேல் சாங்லாம் கேட்காதீங்கங்க. என்ன அழகா இருக்கீங்க. வெற்றி செல்வம் அப்படியாங்க. வெங்கடேஷ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். தாத்தா குப்பம் வாங்க. வெங்கடேஷ் தாத்தாங்குப்பம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கார்த்திகேஷன் வாங்க வாங்க. வர்றதே இல்லை நீங்கெல்லாம். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாலும் என்ன அந்த கம்மல் தலையில உள்ள பூ செம்மையா இருக்கு. அதுக்கு அதுக்காக இருக்கணுமா நான் லைவ்? டஸ்கி பாய் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் கார்த்திகேஷன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஏன் லைவ் வரதே இல்லை, பிஸி ஆயிட்டீங்களா? டபுள் டச் போட்டு லைக்கு போடுங்கப்பா, லைக்கு போட்டு கமெண்ட் பண்ணுங்க. கானா சாங் படிக்காத, ஒர்க் பிஸியா? ஓகே ஓகே பரவாயில்லைங்க. காற்றே பூங்காற்றே, காற்றே பூங்காற்றேவா? என்ன சாங் அது? உங்கள் கைபேசி மேல புகைப்படம். சபரி பாரதி அப்படியா? விடைக்கோடு விடைக்கோடு. ஏ அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாதுப்பா. லிரிக்ஸ் வச்சு அனுப்புங்க பாடுறேன். எப்படி இவ்வளோ அழகா இருக்கீங்க? அப்படிலாம் இல்லைங்க டஸ்கி பாய், நார்மலா தான் இருக்கேன் நான்.
சிட்டியம்மா
ஹரிணி சொல்ல மாட்டீங்க, நான் நேற்று சொன்னேன்.
சாப்பிடுமா சட்டியம்மா
விஸ்வதர்ஷினி சாரிம்மா. ஹரிணி ஹாய்.
சட்டியம்மா சட்டமா.
விஸ்வதர்ஷினி ஹரிணி உங்க பேரா?